அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஷாரிகா. நான் பத்தாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். இந்த காணொலியில் நான் என்னோட தனிநபர் செயல்பாட்டு திட்டத்திற்காக என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். என்னோடய வகுப்பில் இந்த ஆறு தலைப்பு கொடுத்துருந்தாங்க. இந்த ஆறு தலைப்புலேருந்து நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு தான் சிக்கலுக்கான தீர்வு. சிக்கலுக்கான தீர்வுனா ஒரு பிரச்சனைக்கு சரியான தீர்வு கண்டுபிடிக்கிறது தான் சிக்கலுக்கான தீர்வு. அந்த வகையில் நான் எடுத்துக்கொண்ட பிரச்சனைனா கோடை காலத்தை எதிர்கொள்ளுதல். பருவ மாற்றம் என்பது ஓர் இயற்கையான நிகழ்வு. அம்மாற்றத்துக்கு ஏற்ப நாம் வாழ்வதற்கு நம்மை அப்பருவத்துடன் ஒத்து செல்ல வேண்டியது அவசியம். கோடை காலத்தில் நம் உடல் நலத்தில் கவனம் மேற்கொள்ள வேண்டிய இயற்கையான வழிமுறைகளை பார்க்கலாம். உடல் நீர்ச்சத்து குறையாமல் இருக்கவும் மற்றும் கோடை காலத்தில் வெப்பவாதம் தடுக்க அடிக்கடி நீர் அருந்துவதை மேற்கொள்ள வேண்டும். நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், பழங்களை அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோடை காலத்தில் அதிக காரம் கொண்ட உணவையும் எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகளை தவிர்க்க வேண்டும். உடல் வெப்பநிலையை சீராக வைத்துக்கொள்ள இயற்கை உணவான இளநீர், நீர்மோர், நுங்கு, பதநீர் ஆகியவற்றை பருகி காத்து கொள்ளலாம். காலை நேரத்தில் உணவாக பழைய சோறு மற்றும் பச்சை வெங்காயம் பயன்படுத்தலாம். பச்சை வெங்காயம் உடல் குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள உதவும். நுங்கு உண்பதால் உடலில் ஏற்படும் சூட்டினை குறைப்பதோடு கோடையினால் ஏற்படும் வேனல் கட்டி பாதிப்பதற்கு ஒரு அருமருந்து. தினமும் இருமுறை குளிப்பது உடலுக்கு நல்லது. குறிப்பாக கோடை காலத்தில் கண்டிப்பாக இருமுறை குளிப்பது, அடிக்கடி முகம், கை, கால்களை குளிர்ந்த நீரால் கழுவுவது அவசியம். குடிப்பதற்கு குளிர்ச்சியான நீர் பருக மண்பானையில் வைத்து நீரை பயன்படுத்துவது நல்லது. முக்கியமாக கோடை காலத்தில் ஏற்படும் வெப்ப உயர்வினை தடுக்க நாம் வாழும் வீட்டை சுற்றி மரங்கள் மற்றும் செடி கொடிகளை வளர்ப்பதன் மூலம் புவி வெப்பமயமாதலை தடுக்கலாம். மேலும் மரம், செடி, கொடிகளால் நாம் சுவாசிக்க ஆக்சிஜன் கிடைக்கும். அவைகளின் மூலம் மழை பொழிவதற்கு வழிவகுக்கும். கோடை காலத்தில் நம் உடலிலிருந்து வெப்ப வியர்வை எளிதாக வெளியேற கதர், பருத்தி ஆடைகளை அணிவதை மேற்கொள்ள வேண்டும். அடர் நிற ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். சூரிய ஒளி மூலம் நம் உடலுக்கு தேவையான வைட்டமின் டி கிடைப்பதால் அதிகாலை நேரங்களில், மாலை நேரங்களிலும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். கோடை வாசஸ்தலங்களில் சென்று இளைப்பாறவும் செய்யலாம். கோடை காலங்களில் நாம் வெளியே செல்லும் போது குடை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அப்படி குடை எடுத்துக்கொண்டு செல்ல முடியவில்லை என்றால் க தலைக்கு தொப்பியும் கண்ணுக்கு கண்ணாடியும் எடுத்துக்கொண்டு செல்லலாம். ஆதலால் மேற்கண்ட வழிமுறைகளை பின்பற்றி நம் உடல் நலம் மட்டுமல்லாமல் நம் புவியினையும் காக்கலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.